ஐயா விஜயகாந்த் வரும்போது ஜெயலலிதா அம்மா ஐயா கருணாநிதி இரண்டே பேர் தான் நான் வரும்போது அவர் இருந்துட்டாப்ல மக்கள் நல கூட்டணி திருப்பி வந்த பத்தொன்பதுல எங்க அண்ணன் வந்து கமல் நின்ட்டாப்ல என்னை சப்ஸ்டியூட்டா வச்சிருக்காங்க அவர் துணை நடிகர் மாதிரியே நிறுத்திட்டான் போட்டியில ஜெயக்கல இப்ப இருபத்தி ஒண்ணுல வந்த எங்க அண்ணன் கமல் தலைமையில ஒரு கூட்டணி ஐயா டி டிவி தலைமையில ஒரு கூட்டணி இங்க நாலு நாலு கடையில நான் அஞ்சாவது ஆளா சப்ஸ்டியூட்டா நிக்கிறேன் அங்கதான் நம்ம மூணாவது பெரிய கட்சியா வந்தோம் அதுக்கப்புறம் கூட்டணி பிரதமர் வேட்பாளரே நம்ம இல்ல இங்க ஐயாட்ட ஐயா ஸ்டாலின் அவர்கள் கூட்டணி ஐயா எடப்பாடி அவர் கூட்டணி தம்பி அண்ணாமலை அவரு எல்லா கட்சிகளையும் சேர்த்து பிரதமர் வேட்பாளர் மோடியை நிறுத்தி ஐயா மோடி அவர்கள் பிரதமர் ஒரு அணி நாலாவதா நம்ம இந்தியாவுக்கு நமக்கு எந்த சம்பந்தம் இல்ல இந்தியா வாழ்றதுல ஆட்டத்திலேயே நம்ம இல்ல கிரவுண்டுகளே நம்ம இல்ல தேடல இல்ல அது வேற நீ சின்னத்தை எடுத்துக்கிட்டு மைக்குன்னு ஒரு டொய்க்க கொடுத்தான் இந்த மைக்கும் இல்ல